ஆர்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் அநீதிக்கு எதிராக போரிடுகிறோங்கிறாங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க, நேட்டோவாக உறுப்பினராக சேர வச்சது, உக்ரைனை சேர வச்சது அநீதி, அந்த அநீதிக்கு எதிராக நான் போராடுறேங்கிறேன். இவர் என்னங்கிறாங்க, அமெரிக்கா என்ன சொல்லுது, உக்ரைன் மேலே இவங்க வந்து அட்டாக் பண்ணது அநீதி, அந்த அநீதிக்கு எதிராக நாங்கள் வந்து குரல் கொடுக்குறோங்க. இப்போ வரைக்கும் அமெரிக்கா வந்து டைரக்ட் இன்டர்ஃபியர் ஆகலை. அதனால தான் ரஷ்யாவும் வந்து பெரிய லெவலில் ஆயுதங்களை பயன்படுத்தலை, உக்ரைன் லெவலில் மட்டும்தான் கவனிச்சிட்ருக்கு. அமெரிக்கா அஃபீஷியலாக உக்ரைனுக்கு ஒரு ஆயுதமும் இப்போ தர்றதும் கிடையாது, அன்அஃபீஷியலாக தான் கொடுத்துட்ருக்காங்க. போலண்டு வழியாக வேறு வேறு நாடுகள் வழியாக அவங்க அங்கே கொடுத்துருவாங்க, அங்கே இங்கே இங்கே வந்துடும், இப்படி தான் வந்துட்டுருக்கிறே தவிர, ஏன்னா கொடுத்தா அவன் சொல்லிட்டாங்க புரோட்டீனு, நீ டைரெக்டாக உள்ளே வந்துட்டேன்னா நடக்கிறது வேறு. நான் வந்து கன்வென்ஷனல் வார்லாம் இவன் உக்ரைன் அடிக்கிற மாதிரிலாம் அடிச்சிட்டு இருக்க மாட்டேன், அணு ஆயுதம் பயன்படுத்திடுவேன். இவனுக்கு தெரியும் அணு ஆயுதம் இருக்குன்ட்டு. அதுவும் சாதாரண அணு ஆயுதங்கள்லாம் இல்லை, மிக பிரம்மாண்டமான அணு ஆயுதங்கள் இருக்குது, அமெரிக்காவை விட பல மடங்கு அதிகமாக இருக்குது. அதனால் பயந்து போய் அமெரிக்கா என்ன பண்ணிகிட்டு இருக்கு, பொருளாதார தடைகள் வீச்சிட்டு இருக்கு. அந்த பொருளாதார தடைகள் எப்படி ஆயிடுச்சுன்னா ஹுதைபியா மாதிரி ஆயிடுச்சு. இவன் வச்ச ஆப்பு இவனுக்கே ரிவர்ஸ் ஆகிட்டு இருக்குது. யார் இவன் விதிக்கிற தடைகள் இவனுக்கே அது பேக் ஃபயர் ஆகுது. ஸோ அது மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வந்து போயிட்டுருக்கு. ரெண்டு பேரும் ஒரே ஆர்குமெண்ட் வைப்பாங்கங்கிறதுல இன்னொரு கூடுதல் பார்த்தீங்கன்னா, ரெண்டு பேரும் என்ன சொல்கிறாங்க, நாங்கள் ஃபஸ்ட்டு இதை ஆரம்பிக்கல, பதில் தாக்குதல் தான் நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். இவங்க கேட்டால் என்ன சொல்கிறாங்க, இவங்க தான் ஆரம்பித்தாங்க. இவங்க எல்லாருமே ரெண்டு பேருமே இந்த ஆர்குமெண்ட் தான் வச்சுட்ருக்காங்க. ஸோ இந்த மூணு ஆர்குமெண்ட்டும் பார்த்தீங்கன்னா அது அப்படியே மேட்ச் ஆகுது. அப்போ இதில் பொறுத்த வரைக்கும் இதில் யார் அழிக்கப்படுவாங்க, யார் ஜெயிப்பா, யார் தோற்பாங்க. இப்போ இதில் வந்து நான் ஏற்கனவே அதில் போன ரூம் சீரீஸில் வந்து டீட்டெயிலாக சொல்லியிருந்தேன். மூணாவது அத்தியாயத்தில் 55லேருந்து 57வது வசனம் வரைக்கும், அதாவது ரெண்டு கிறிஸ்தவர்களை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஈசா நபியை பார்த்து, ஈசாவே நிச்சயமாக நான் இப்போது உம்மை திரும்ப அழைத்துக் கொள்வேன், மேலும் உம்மை என்னிடம் உயர்த்தி கொள்வேன், உம்மை நிராகரித்தவர்களிடம் இருந்து அவர்களுடைய தூய்மையற்ற சூழ்நிலையில் நீர் வாழ்வதிலிருந்தும் உம்மை தூய்மைப்படுத்துவேன், இறுதி தீர்ப்பு நாள் வரை உம்மை பின்பற்றுவோரை உம்மை நிராகரிப்பவர்களை விட உயர்த்திய வைப்பேன். ஈசா நபியை பின்பற்றுபவர்களை விட பின்பற்றாதவர்களை தாழ்த்தி வைப்பேன், பின்பற்றுபவர்களை உயர்த்தி வைப்பேன். எப்போ வரைக்கும்? மறுமை நாள் வரைக்கும். ஸோ துனியாவில் தான் எல்லாம் பேசுகிறான், மறுமைக்கு கூலி தர பற்றி அங்கே பேசலை, துனியாவில் அவங்கள மேலே வைப்பேங்கிறான். அப்போ டாமினன்ஸ் இவங்களுக்கு தான் இருக்கும். பின்னிக்கும் வந்து உலகம் வந்து சிரிக்குது. யாரை பார்த்து? அமெரிக்காவை பார்த்து. இவன் இவ்வளோ பெரிய சூரப்புலி அது இதுங்கிறான். ஆனால் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவை பார்த்து இவன் பயந்துட்டு தான் இருக்கிறான், ஒன்றும் பண்ண முடியல, சாங்ஷன் போட்டுட்ருக்கிறான், அதை பண்ணிகிட்ருக்கிறான். மேலே தான் அவங்க இருக்கிறாங்க, அவங்க வந்து டாமினன்ஸ்லேயே இருக்கிறாங்க. அப்போது நீங்கள் இது வந்து ஒரு முக்கியமான ஒரு வாக்குறுதி. அதிலே வந்து அல்லாஹ் சொல்கிறான், ஆகவே அவர்களில் எவர் நிராகரிக்கும் போக்கினை மேற்கொண்டார்களோ, குஃபுரை யார் மேற்கொண்டார்களோ அவர்களுக்கு இம்மை மறுமை இரண்டிலும் கடுமையாக தண்டனை அளிப்பேன். இம்மையில் அவங்களுக்கு நான் தண்டிப்பேன், தண்டனை கொடுப்பேங்கிறான். யாரை நிராகரிக்கிறவங்கள? குஃபுரை மேற்கொள்கிறவங்கள. இந்த குஃபுரில் எது எது அடங்கும்? அல்லாஹ்வுடைய சட்டங்கள், அல்லாஹ்வுடைய அந்த தீனு, அல்லாஹ்வுடைய ரசூல், இதுவும் அடங்கும். அல்லாஹ்வுடைய ரசூலும் அடங்கும், அல்லாஹ்வுடைய சட்டங்களும் அடங்கும். இப்போ இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அல்லாஹ்வுடைய சட்டங்களை நிராகரிக்கிறாங்க. யார்? அமெரிக்கா, இந்த யூரோப்பு, இந்த எல்லாமே அது ஓரின சேர்க்கை இவங்களுடைய மார்க்கத்திலையும் ஹராமாக்கப்பட்டது தான். லூத்து நபி அதுலேயும் வராங்க இல்லையா, அதுலேயும் அழிக்கப்பட்ட நகரங்கள் தானே, அது வந்து அல்லாஹ் தடை செஞ்சிருக்கிறான் தானே. ஸோ அந்த அடிப்படையில் அவர்களுடைய வேதத்தையே அவங்க நிராகரித்து இந்த உலகத்தில் ஃபசாது உண்டு பண்ணுறாங்க. கொலை பாதகமான செயல் எதில்? பைபிளில் அந்த கொலைகள் வந்து ரொம்ப ஏகப்பட்டது பண்ணுறாங்க. ஸோ இந்த அடிப்படையில் இந்த நிராகரிக்கிற கூட்டத்துக்கு பூமியில் தண்டனை கொடுப்பேன்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஸோ அந்த அடிப்படையில் யார் தண்டிக்கப்பட போகிறாங்கிறது நமக்கு இதிலிருந்து அழகாக புரியுது. இது வந்து மூணாவது அத்தியாயத்தில் 55லேருந்து 57. இப்போ இந்த தண்டனையை பற்றி இதில் வந்து அதாவது கூடுதலாக இது வரைக்கும் நம்ம போன கான்ஸ்டன்டின் ரோப்புலேயே இதுலேயும் பார்த்துருந்தோம், இந்த ரோம் இதுலேயே ரோம் தொடர்பான அந்த வீடியோலேயே பார்த்துருந்தோம். அந்த தண்டனையை பற்றி இவர் வந்து கூடுதலாக இன்னும் டீட்டெயிலாக அவர் சொல்கிறார். இந்த தண்டனை எப்படிப்பட்டதாக இருக்கும்னு கூட குரான் சொல்லுது அப்படின்னு. இது வந்து சூரா ரஹ்மான்ல அது ஃபுல் சூறாவே பார்த்தீங்க அப்படின்னா ஜின்களையும் மனிதர்களையும் சேர்த்து வச்சு ஒரு ஒரு பாயிண்ட் பண்ணி எல்லாம் பேசிகிட்டே வருவோம். ரெண்டு பேரையுமே பார்த்து எல்லாம் பேசிகிட்டே வருவோம். ஸோ அதில் வந்து ஒரு முக்கியமான ஒரு 3 வசனம் வச்சுக்கலாம். 55ல் 31, 33, அப்புறம் 35. இதில் வந்து அல்லாஹ் சொல்கிறான், பூமிக்கு சுமையாய் இருப்பவர்களே, அதிவிரைவில் நாம் உங்களை விசாரணை செய்வதற்காக ஓய்வாகி விடுவோம். அல்லாஹ் சொல்கிறான், பூமிக்கு ரொம்ப பாரமாக இருக்கிறீங்க, கூடிய சீக்கிரத்தில் உங்களை நான் ஒரு கவனிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் சொல்கிறான். ஓ ஜின் மற்றும் மனித கூட்டங்களே, அந்த நேரத்தில் வானங்கள் மற்றும் பூமியின் எல்லைகளை விட்டு ஓடிச் செல்ல உங்களால் முடியுமானால் ஓடி பாருங்கள். உங்களால் ஓடிச் செல்லவே முடியாது. அதற்கென பெரும் வலிமை வேண்டும். அவ்விதம் நீங்கள் தப்பியோட முயன்றால் உங்கள் இருவர் மீதும் தீ ஜுவாலையும் புகையும் ஏவிவிடப்படும். அவற்றை எதிர்த்து நிற்க உங்களால் இயலாது. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பூமிக்கு பாரமாக சுற்றிட்டு இருக்கிறீங்க. பூமிக்கு பாரம் யார்? பாவிகள் தான். அல்லாஹ்வுடைய கட்டளையை செவியை அதாவது ஏற்காத பாவிகள். அந்த பாவிகளுடைய அடையாளம் என்ன? ஜின் மற்றும் மனித கூட்டம். இது பார்த்தா சரி ரெண்டு சாராரை பார்த்து பேசுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. ஆனால் உண்மையிலே இது யாருன்னா மனிதர்களும் ஜின்களும் சேர்ந்த ஒரு டைஅப். நேட்டோவில் ஜின்னும் சேர்ந்து தான் உறுப்பினர். அது வெறும் மனித கூட்டணி மட்டும் கிடையாது, அது ஜின்களும் சேர்ந்து டைஅப் போட்டு தான் அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இது வந்து ஹராம் இஸ்லாத்தில். ஜின்களோட தொடர்பு வச்சுக்கிறது வந்து மார்க்கத்தில் தடை செய்யப்பட்ட விஷயம். ஜின்களோட வந்து நமக்கு வந்து தொடர்பு வச்சுக்கூடாது. ஆனால் ஜின்களை பயன்படுத்தி குறுக்கு வழியில் இவங்க முன்னேறினவங்க. இந்த டெக்னாலஜி இதுக்கு பின்னாடி எல்லாம் ஜின்கள் இருக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணியை பார்த்து அல்லாஹ் பேசுகிறான், உங்களுக்கு பனிஷ்மெண்ட் இருக்குது, கொஞ்ச நாளில் நான் ஃப்ரீ ஆகிட்டு வரேன், கொஞ்சம் பிஸியாக இருக்கிறேன், தனியாக உங்களை கவனிக்கிறேன் அப்படிங்கிறேன். இது மௌலானா மௌதூதி தப்சீர் எழுதியிருக்கார். இவர் இந்த ஆங்கிளில் அவர் பார்க்கல. அவர் வாழ்ந்த காலகட்டம் வேறு, அவர் காலத்தில் இருந்த அரசியல் நிலவரம் வேறு. அமெரிக்கா இவ்வளோலாம் பெரிய அழிச்சாட்டியம்லாம் அப்போ கிடையாது. அப்போ பிரிட்டன் தான் பெரிய தாதா.
அப்போ இவர் சொல்கிறாரு, இந்த வசனத்தில் ஒரு கூட்டத்தை பார்த்து அல்லாஹ் சொல்கிறான், ஏதோ கவனிக்க போகிறேன்னு சொல்கிறான், ஆனால் இது யார் என்னன்னுலாம் தெரியல, ஆனால் இது பயங்கரமான ஒரு நிகழ்வாக இது இருக்கும் அப்படிங்கிறார். அவர் அப்படி சொல்கிறாரு. இது பேசுகிற டோன் வந்து பொறி கலங்குற மாதிரி இருக்குது. உர்றா அவனை தனியாக துண்டாக கவனிக்கிறேங்கிறான். உன்னை மட்டும் நான் தனியாக கவனிக்கிறேன். இந்த ரெண்டு கேட்டகரி இருக்கீங்களா, ரெண்டு ஒரு டையை போட்டுட்டு ஒன்று சுற்றிட்டு இருக்கிறீங்களா, உங்களை மட்டும் நான் ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் நான் கவனிக்கிறேங்கிறான். அந்த ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படின்னா அல்லாஹ் சொல்கிறான், அன்னைக்கு வான பூமியிலே இருக்க முடியாமல் நீ ஓட பார்ப்ப. இது வேற மாதிரி பீஜா விளக்கம் கொடுத்து வச்சிருப்பார் பாருங்க. ராக்கெட் பயணத்தை வந்து அன்றைக்கே குரான் பேசிச்சு. இவர் குரான் உண்மைன்னு நம்ப வைக்கிறத பெரிய நாத்திகர்களுக்கு கவுண்டர் கொடுக்குறங்கிற பேரில் குரான் உண்மையாக பொய்யாங்கிற அந்த ஊசலாட்டத்திலே இவர் கலந்துட்டு இருக்கார். அது ஒரு தனி இதுன்னு வச்சுங்க. இது அந்த வசனம் இல்லை. அல்லாஹ் என்ன சொல்கிறான், அடிக்கிற அடியில் நீ வானத்தை பூமி விட்டுட்டு, அதனால தான் இவனுக்கு விண்வெளி பயணத்துக்கெல்லாம் ட்ரை பண்ணுறானு. அங்கே வாழ முடியுமா, இங்கே வாழ முடியுமா, இது ஏதாவது நடந்துருச்சுன்னா இந்த இடத்த விட்டு செட்டாக காலி பண்ணிட்டு போயிடலாமே. இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் கட்டுறானுங்க, அங்கே சந்திர மண்டலத்துக்கு போக முடியுமா, இங்கே போக முடியுமா, இவனுங்க எதுக்கு பார்க்குறானுங்க? எல்லாம் அழிஞ்சு போச்சுன்னு வைங்க. அந்த ஒரு குறிப்பிட்ட அந்த அந்த 100 பணக்காரர்கள், அந்த 50 பணக்காரர்கள் இவனுக்கு ஒரு லிஸ்ட் வச்சுருக்கானுங்களே, அவனுக்கு மட்டும் தனியாக போய் அங்கே போய் உட்காந்துக்க வேண்டியது. இந்த ஒரு திருட்டுத்தனத்தில் அல்லாஹ் சொல்கிறான், அப்படி அடிக்கிற அடியில் ஓடி போகிறதா இருந்தால் ஓடி போங்க, ஆனால் பூமியை தாண்டி நீங்கள் எங்கடா போயிடுவீங்க அப்படிங்கிறான். அப்படி போகிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாலும் உங்களால் முடியாது. அதுக்கு ரொம்ப வலிமை வேணும். இங்கேருந்து வேலை போய் வெளியே போய் நீங்கள் வாழணுன்னா எவ்வளோ அதுக்கு எனர்ஜி வேஸ்ட் பண்ணணும், காற்று வேணும், தண்ணி வேணும், உணவு வேணும், எவ்வளோ அந்த உடம்பு செட்டு சரியில்லாமல் போச்சுன்னா அதுக்கு சூழல் அதுக்கு மாதிரி இல்லை, எவ்வளோ டிஃபிகல்ட்டான விஷயம் அப்புறம் சொல்கிறான். அப்படி நீங்கள் தப்பியோட அப்பயும் முயற்சி பண்ணுவீங்க. இன்றைக்கி ஸ்ரீலங்காவில் கலவரம் ஆனோன்னு டக்குன்னு என்ன பண்ணாங்க, ஹெலிகாப்டரில் ஓடினாங்களா? இங்கே ஆப்கானிஸ்தானில் தாலிபான்கள் உள்ளே பூந்தவுடனே ஹெலிகாப்டரில் ஓடினாங்களா? ஃப்ளைட் ரெக்கையிலெல்லாம் டயர்லெல்லாம் பிடிச்சி தொங்குனானுங்களே. இப்போ உலகமே அந்த மாதிரியான ஒரு சூழல் வரும்போது என்ன பண்ணுவாங்க? என்ன பண்ணுவாங்க? கிரகத்தை விட்டே ஓட பார்ப்பாங்க. அணு ஆயுதம் போட்டாங்கடா, இந்த இடத்துல இருக்க முடியாதா, வாங்கடா வான்மண்டலத்துக்கு போயிடலாம், ஸ்பேஸ் ஸ்டேஷனில் போய் அங்கே ஒரு 6 மாதம் தங்கி இருந்துட்டு வரலாம். இப்படி ஆகப்பட்ட நிகழ்வாக அது இருக்கும். அப்போ பாருங்க, பூமியே கதி கலங்கி போயிடும். இவங்க இருக்கிற அந்த பகுதியில் அந்த மாதிரியான ஒரு அட்டாக் வந்து நடக்கும். அல்லாஹ் சொல்கிறான், அப்படி நீங்கள் ஓட பார்க்கும்போது உங்கள் மீது தீ ஜுவாலையும் நெருப்பும் புகையும் ஏவி விடப்படும். இதுதான் அந்த துகான், சூரத்து துகான் இருக்குல்ல, மறுமை நாளுடைய பெரிய அடையாளங்களில் ஒன்று அதுவும் இது. அவற்றை எதிர்த்து நிற்க உங்களால் முடியாது. இதுதான் நியூக்ளியரும். எல்லாம் சொல்கிறான், உங்கள் மீது அப்படி நீங்கள் ஓட பார்க்கும்போது கூட அந்த நியூக்ளியர் வெப்பனிலேருந்து நீங்கள் தப்பிக்க முடியாது. அதான் அல்லாஹ் சொன்னல, ஒருத்தரை வச்சு ஒருத்தர் தான் அல்லாஹ் இங்கே பனிஷ்மெண்ட்டு கொடுக்குறான்ட்டு. அந்த வகையில் இது அல்லாஹ்வுடைய பனிஷ்மெண்ட்டு, இயக்கிறது மனிதர்கள், ஆனால் அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து பனிஷ்மெண்ட்டு. இந்த சூழல் எப்படி இருக்கும்னா இவங்க மாட்டுவாங்க, தப்பிக்க முடியாது. இந்த மனித ஜின் கூட்டணி இது வந்து அழியும் அப்படின்ட்டு. இதில் ஜின்களை பற்றியும் அவங்க எப்படி இயங்குறாங்கங்கிறது இன்ஷால்லா அது நம்ம தஜ்ஜால் சீரீஸ் வரும்போது அதில் பார்ப்போம் அதிகமாக டீட்டெயில். சும்மா ஒரு ரெஃபரன்ஸுக்கு ஒரு 2 டீட்டெயில் மட்டும் இந்த இடத்துல ஆட் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி அமெரிக்கா, பிரிட்டன், ஜெர்மனி இவங்க எல்லாருமே இருக்காங்க பாருங்கள். இவங்க எல்லாருமே ஜின்களுடைய உதவியை கொண்டு தான் குறுக்கு வழியில் இவங்க வளர்ந்தவங்க. இதை பற்றி நம்ம ஜமீல் பாஷா உமரி இருக்கார்ல, இந்த Quran college, Madras Arabic college, அவர் கூட இன்றைக்கி ஒரு கிளிப்பு அந்த வாட்ஸ்அப்பில் இன்றைக்கி வந்திருந்தது. அதில் கூட அவர் சொல்கிறார், 2 புக்கை வந்து அவர் சொல்கிறார். மொத்தம் 3 புக்கு. ஒன்று வந்து ஃபைனல் வார்னிங் அப்படிங்கிற ஒரு புக்கு. ஃபைனல் வார்னிங் எழுதினவர் யார்? டேவிட் ஆலன் ரிவேரா அப்படிங்கிறவர். அவர் வந்து இலுமினாட்டிகளை பற்றி ஆராய்ச்சி பண்ணி எழுதுகிற புக்கு அவர். அதில் அவர் சொல்கிறாரு, இது வந்து ஜின்களுடைய டெக்னாலஜி. கம்ப்யூட்டர் இருக்குல்ல, அது வந்து ஜின்களுடைய டெக்னாலஜி. கம்ப்யூட்டருக்கு தெரியும்ல, ரெண்டே பாஷை தான் தெரியும், 1101. கம்ப்யூட்டர் சாஃப்ட்வேர் இருக்குல்ல, அந்த கம்ப்யூட்டரில் இவ்வளோ கமாண்ட் இருந்தாலும் எத்தனை பட்டன் அமுத்துனீங்களோ அதுக்கு ரெண்டே பாஷை தான் புரியும். 1 0, அது ரெண்டு எழுத்து மட்டும்தான் அதுக்கு தெரியும். 2 1 1 0 இருந்தால் இது, 3 1 2 0 இருந்தால் இது, இப்படி தான் அது கணக்கு போட்டுக்கும். எத்தனை கமாண்டு கொடுத்தீங்கனாலும் அது ரெண்டே வார்த்தையை தான் இருக்கும். 1 0 2 தான். அதுவும் 1க்கு மீனிங் ஆனு, 0க்கு ஆஃப், அப்படி தானே? ஆன் ஆஃப் ஆன் ஆஃப் தான், அது மட்டும்தான் தெரியும். இது வந்து ஜின்களுடைய லாங்குவேஜ். இது அது ஜின்கள் அவங்க இது பண்ணிக்கக்கூடிய லாங்குவேஜ். அதை வந்து இவனுங்க கற்றுப்புட்டு அதை வந்து கம்ப்யூட்டர்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ணி தான் இவனுங்க பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அதில் வந்து அவர் சொல்கிறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா அந்த நிறையா புத்தகங்கள்லாம் எழுதப்பட்டது அந்த காலத்துலேயே. நாசிஸ் இருக்காங்க இல்லையா, இவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஜின்களோட தொடர்பு இருந்துச்சு. ஹிட்லர் இவங்க எல்லாருமே ஜின்களோட தொடர்பு வச்சுக்கிட்டு தான் நிறைய புது புது ஆயுதங்கள்லாம் கண்டுபிடிச்சி இது பண்ண. விண்வெளி பயணமே இருக்குல்ல, இந்த பறக்கிற அந்த டெக்னாலஜி, வானம் பூமியிலேருந்து வெளியே போகிறது, அதுவே வந்து ஜின்களுடைய டெக்னாலஜி தான். அதுக்கப்புறம் என்ன ஆகி போச்சுன்னா, ஒரு கட்டத்தில் குரான் வந்து தடுத்துருச்சு, அந்த ஒட்டு கேட்கறதுக்கு வரக்கூடாதுன்ட்டு. அதனால் இவனுங்க என்ன பண்ணிட்டானுங்க, மனிதர்களோட டைப் வச்சுட்டானுங்க. மனிதன் யார்? கலீஃபா இல்லை பூமிக்கு. கலீஃபா போனான்னா நெருப்பு வர முடியாதுல்ல. அப்போ கலீஃபா இருப்பார், பக்கத்தில் இவர் பேசஞ்சர் சீட்டில் இவர் உட்காந்துட்டு இருப்பார். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ட்ராவல் பண்ணும்போது வானத்தில் அந்த பிரச்சனையை வந்து அவாய்ட் பண்ணப்படும். ஸோ இந்த அன்கோ போட்டிருக்கிறானுங்க இவனு. இவங்களும் போக முடியாத மாதிரி சூழ்நிலை, இவங்களும் வர முடியாத சூழ்நிலை. அதனால் வந்து இது மனித வாழ்க்கைக்கு தேவையில்லாத விஷயம். எது? விண்வெளி பயணங்கிறது. இவனுங்களுடைய அணிச்சாட்டியத்துக்கும் மேலேருந்து இராணுவத்தை அந்த எதிரி நாட்டை வேவு பார்க்குறதுக்கும் சேட்டலைட்டு கொண்டு போய் நிறுத்தி ஃபசாது பண்ணுறதுக்கும் டெக்னாலஜிங்கிற அந்த ஒரு வலையில் மக்களை விழ வைக்கிறதுக்காக இவங்க பயன்படுத்தினது. ஸோ அந்த புக்கில் வந்து நிறைய டீட்டெயில் இருக்குதுங்கிறாங்க. அந்த புக்கை படிங்க. ஏன்னா நம்ம இதில் ரொம்பவும் போகக்கூடாது, இதுவும் நம்ம சொல்லிக்கிறோம். ஏன்னா நிறைய பேர் நமக்கு அனுப்புவாங்க, ஜி இங்கே ஒரு டீட்டெயில் இருக்குது, இங்கே ஒரு டீட்டெயில் இருக்குன்ட்டு அனுப்பிடுறாங்க. ஒரே நாளில் 20 கிளிப்பு, எதில் வாட்ஸ்அப்பில் ஒரே நாளில் 50 டீட்டெயிலு. இங்கே பார்த்தீங்களா, இந்த சிம்பிளை பார்த்தீங்களா, இதில் பொழப்பு நம்ம ஓட்டக்கூடாது. மேலோட்டமாக லைட்டாக இந்த அதனால தான் இறுதி நூற்றாண்டு சப்ஜெக்டே நான் கூட அதிகமாக எடுக்கிறது இல்லை. இதுலேயே டைம் பாஸ் பண்ணி இதை வந்து ஒரு ஃபேண்டசிக்கு நம்ம அசல் வேலை என்ன, குரானை கற்றுக்கிட்டு அதை மக்கள்கிட்ட பரப்புறது, இதுதான் நம்முடைய அசல் வேலை. இதுதான் மறுமை வெற்றி சார்ந்தது. இந்த இன்ஃபர்மேஷன் இதுவே ஒரு ஃபசாத் தான், இது ஒரு ஃபித்னா தான், தேவையில்லாத இன்ஃபர்மேஷன் தான். இதில் ரொம்ப டெப்த்தாக.